அடுத்து வேலூர் மாவட்ட அச்சக உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக திரு ராஜேஷ் கண்ணா அவர்கள். வணிக சங்க தலைவர்களும் மிகுந்த இந்த போராட்டம் சொன்ன உடனே ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அதில் இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம ராஜேஷ் கண்ணா ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 300 சுவரொட்டிகள், அது எதில் இருக்கு பாருங்கள், அந்த 300 சுவரொட்டிகள் வேலூர் முழுக்க வெறும் கோரிக்கைகள் மட்டும் போட்டு அச்சடித்து கொடுத்துதாருங்க. ஒரு செய்தி, எங்கள் படம்லாம் கூட வேணான்னு சொல்லிட்டேன், எங்கள் படம்லாம் வேணாம், கோரிக்கைகள் மட்டும் போடுங்க அப்படின்னு சொன்னோம். ஏன் அந்த கோரிக்கைகள் மட்டும் போடுன்னு சொன்னோம்னா, அந்த கோரிக்கைகள் மத்திய மாநில புலனாய்வுத்துறைக்கு போகும். இந்த கோரிக்கைகள் மத்திய புலனாய்வுத்துறை எடுத்து அங்கே அனுப்புவாங்க. எனவே இந்த தருணத்திலே வேலூர் மாவட்ட அச்சக உரிமையாளர் சங்கத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே நான் என்னெல்லாம் பேசணும்னு நினச்சேனோ அதை விட அதிகமாகவே இங்கே எல்லாரும் கொட்டி இருக்காங்க. அவர் சார் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து அச்சுத்துறையில் 3 தலைமுறையாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக. ஆனால் அடுத்த தலைமுறை என்னுடைய பிள்ளை வந்து இந்த தொழிலுக்கு வரணுமா அப்படின்ற சிந்தனை எனக்கு ரொம்ப நாளாக இருக்குது. காரணம் என்னன்னா, இன்றைக்கி ஒரு தொழில் செய்கிற அளவுக்கு சூழ்நிலை இன்றைக்கி இல்லை. எல்லா விதத்துலையும் எது செஞ்சாலும் நம்ம வந்து இந்த கஞ்சா கடத்துறவங்களுக்கும் இந்த வணிகம் செய்கிறவங்களுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. அவனுக்கு வந்து லாபம் அதிகமாக கிடைக்குது. நம்ம வந்து ஒரு ஜிஎஸ்டிக்கு அதே மாதிரி தான் பயந்து ஒரு சரக்கு எடுத்துன்னு வரத்துக்கு, ஒரு பொருளை விற்கிறது, பில்லு போடுறது வந்து எல்லாமே பயந்துன்னு பயந்துன்னு செய்கிறோம். இது என்ன காரணம்னா, நமக்கு அரசாங்கம் நம்மளை பற்றி சிந்திக்குதா? இன்னைக்கு வந்து வரிக்கு முக்கிய ஆதாரமே வணிகர்கள் தான். விவசாயி வந்து முதுகெலும்புனா வணிகர்கள் வந்து ரத்த நாளங்கள், இந்த நாட்டினுடைய ரத்த நாளம். அந்த ரத்த நாளத்தில் ஒரு அடைப்பு ஏற்பட்டால் இதய மூளை எல்லாமே செயலற்று போயிடும். அதை பற்றி சிந்திக்கணும். வணிகர்களுக்கு வந்து எந்த ஒரு அவர்கள் மேலே எந்த ஒரு கவனம் இல்லாமல் அவங்க இஷ்டத்துக்கு வரி போட்டுக்கிட்டே போகிறாங்க. ஒரு 18% ஜிஎஸ்டி வரின்னு சொல்கிறீங்க. ஒரு தொழில் செஞ்சால் உண்மையிலேயே ஒரு நியாயமான முறையில் ஒரு தொழில் நடத்தினா அதிகபட்சம் 5-லேருந்து 10% லாபம் வர்றதே பெரிய விஷயம். இதில் நீங்கள் 18%, 28% இந்த மாதிரியெல்லாம் வரி போட்டால் நிச்சயமாக எப்படி நாங்கள் தொழில் செய்கிறது? இதில் சிறு தொழில் பெரு தொழில் எல்லாம் கலந்து செய்யும்போது ஒவ்வொருத்தர் ஜிஎஸ்டி இல்லாமல் செய்வாங்க, ஜிஎஸ்டியோடு செய்கிறோம். அப்போ வந்து விலைகள் எப்படி அரசாங்கத்துக்கு வரி கட்டுறவங்க நாங்கள் தான் இந்த தொழிலை விட்டு போக வேண்டியிருக்கும். இப்போ ஐயா சொன்ன மாதிரி சிறு தொழில் செய்கிறவங்க ஜிஎஸ்டி இல்லாமல் செஞ்சுட்டு போயிடுறாங்க. அதே சமயம் கொஞ்சம் நம்ம தொழில் வளர்க்கணும், சிறு தொழில் செய்கிறவங்க இன்றைக்கி ஜிஎஸ்டியில் வந்தாக்கா இஷ்டத்துக்கு வரியை போட்டு இந்த வரி அந்த வரி ஜிஎஸ்டி லைசன்ஸ், இப்போ வந்து புதுசாக வாடகைக்கு 18%ன்றாங்க. இதில் பெரும்பாலும் பாதிக்கப்படுறது யாருன்னா சிறு வியாபாரிகள் தான். ஏன்னா யாரும் சொந்த இடம் வச்சுக்கின்னு தொழில் செய்கிறவங்க கிடையாது. 100க்கு 95% வந்து வாடகை இடத்துல தான் இருக்கிறோம். பெரிய தொழிலாக இருந்தாலும் சிறிய தொழிலாக இருந்தாலும் ஒரே சமயம் 18% இன்றைக்கி வாடகையெல்லாம் வந்து அப்போல்லாம் வந்து 1000 ரூபாய் கடை, 2000 ரூபாய் வாடகை இருந்து இன்றைக்கி வந்து குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் மேலே தான் வாடகையே. இன்றைக்கி நிறையா பஜாரில் நான் கடைங்க பார்க்குறேன். ஒரு 2 ஆண்டு 3 ஆண்டுகள் அந்த வணிகம் நடக்குது, அப்புறம் பார்த்தா அந்த கடை காலி பண்ணிடுறாங்க.
எத்தனையோ கடை ஓப்பன் பண்ணி அவங்களால தொடர்ந்து 2-3 ஆண்டு வாடகை கட்ட முடியல, வேலை செய்ய சம்பளம் கொண்டு போயிட்டே இருக்காங்க. இதை பற்றி சிந்திக்கிறதுக்கு யாருன்னா நம்ம ஓட்டு போட்டு நம்ம அவங்கள கொண்டு வந்து ஆட்சியில் உட்கார வைக்கிறவங்க தான் சிந்திக்கணும். ஆனால் அவங்க சிந்திக்கிற மாதிரியே தெரியல. இன்றைக்கி உலகத்தில் வந்து மிகப்பெரிய பணக்காரர்கள் லிஸ்ட்டில் நம்ம நாடு தான் முதல்ல இருக்குது. ஆனால் தனிநபர் வருமானம் பார்த்தீங்கன்னா 134வது இடம் இருக்குது. இந்த ஏற்றத்தாழ்வு இருந்தால் நிச்சயமாக அது வந்து ஒரு நல்ல வளர்ச்சியே கிடையாது. நாட்டில் வந்து வணிகம் சரியில்லாதப்போ பொதுமக்களிடையே நிம்மதி இல்லாமல் போவோம், அமைதி சீர்குலையும். இதை பற்றி மாநில அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக சரி, கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் உடனடியாக முடிவெடுத்து வணிகத்தை காப்பாற்றுறதுக்கு செய்யலைன்னா நிச்சயமாக சொன்ன மாதிரி வடநாட்டிலையும் இதுலேயும் வந்த மாதிரி புரட்சி வெடித்து எல்லாரும் தொழிலை விட்டு வெளியே போன. இன்னைக்கு இதை நம்பி சிறிய வேலை செய்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்க வேலை இல்லாமல் போகிறாங்க. வணிகர்கள் மட்டும் இல்லை, எவ்வளோ தொழிலாளர்களுக்கு வேலை இல்லாமல் போயிட்டுருக்குது. இவங்கெல்லாம் என்ன செய்வாங்க நாளைக்கு? சோறு இல்லைன்றப்போ கண்டிப்பாக லா அண்ட் ஆர்டர் தான் கெடும். அதனால் பெரிய நிறுவனங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்கறத விட்டுட்டு சிறு வணிகர்களை காப்பாற்றணும் இந்த அரசு முடிவு எடுக்கலைன்னா நிச்சயமாக நம் நாடு வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை நோக்கி சென்றுன்றதை தாய்மையோடு சொல்லிக்கொள்கிறேன். மேலே வந்து நமக்கு இருக்கும் நம்மை ஆளும் ஆட்சியாளர்கள் வந்து என்னன்னா, நம்ம வணிகர்கள் தான் இன்னைக்கு எல்லாமே செய்கிறாங்க. இன்னைக்கு வந்து 1 லட்சம் கோடிக்கு மேலே ஒவ்வொரு மாதம் வரி கட்டுறோம். ஆனால் மீண்டும் மீண்டும் அவங்களே நசுக்கிறாங்க. இப்போது 18%ன்றதை இப்போ 28% திடீர்னு அது எதுக்கு அந்த மாதிரி ஏற்றுறீங்க? இருக்கிற வரி பத்தலையா? அந்த வரியெல்லாம் எங்கே தான் போகுது? அந்த பணம் எங்கள் பணம் எங்கே போகுது? என்ன பண்ணுறீங்க? அது எங்களுக்கு என்ன செய்றீங்க? அதுக்கு பதிலுக்கு வரியிலேருந்து எல்லாமே வாங்கி வாங்கி செய்றீங்க தவிர அந்த வணிகர்களுக்கு இன்னும் பேங்க்கில் இருக்கிற வட்டி கூட இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க. அதுலேயும் அவங்க கடன் வாங்குறதுக்கு கூட இன்றைக்கி யோசிக்கிறதா இருக்குது. முன்னெல்லாம் 6% 8%க்கு கடன் கிடச்சிட்டு இருந்தது, இன்றைக்கி 13% 18%ன்னு போகுது. கிட்டத்தட்ட எல்லாமே இந்த மாதிரி போய்கிட்டே இருக்குது. தயவு செஞ்சு இதை வந்து எல்லாம் சரி பண்ணணும்னா நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருந்து இன்னும் கடுமையாக போராடணும். சும்மா மீட்டிங் போட்டு நிறுத்தத்தோடு இருக்கக்கூடாது. இதனுடைய அடுத்த கட்டம் என்ன செஞ்சாலும் சரி நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்கே வர சொல்றீங்க? சென்னைக்கு போனோமா, டெல்லிக்கு போனோம், எங்கே வேணால் சொல்லுங்கள். மொத்தத்தையும் செலவை விட்டுட்டு நாங்கள் வந்து நிற்கிறோம். நம்ம எவ்வளோ பெரிய இதுவே எனக்கு வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. நம்ம வேலூர் மாவட்டத்துக்கு இவ்வளோ பேர் தானே இருக்கிறோம், எவ்வளோ பேர் இருக்கிறோம் வியாபாரிகள். எல்லா கஷ்டத்தையும் இன்றைக்கி நமக்காக வந்திருக்கிறோம். இன்றைக்கி ஒரு நாள் நம்ம விட்டு வர முடியலன்னா அப்புறம் என்ன இருக்குது? சார் நாளைக்கு நம்ம வந்து அதாவது லெனின்றவர் சொல்லியிருக்காரு, நீ அரசியலில் தலையிட விட்டால் அரசியல் உன் வாழ்க்கையில் தலையிடும் அப்படின்னு இருக்காரு. அதனால் இது ஏதோ அரசியல் கட்சி மீட்டிங்குன்னு நினச்சிட்டு நீங்கள் வரலன்னா உங்கள் வாழ்வாதாரம் நாளைக்கு வந்து பெருசாக பாதிக்கப்பட்டு எல்லாம் எந்த விதத்துல நம்ம நசுக்கப்படுகிறோன்னே தெரியாமல் நாங்கள் நம்ம நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதுக்கு வந்து ஒரே தீர்வு என்னன்னா, கட்சி பாகுபாடு, மத பாகுபாடு, ஜாதி பாகுபாடு எதுவுமே இல்லாமல் வணிகர்ன்ற ஒரே இனமாக நம்ம ஒன்று சேரணும். எந்த ஒரு பிரச்சனைனாலும் யாருக்குனாலும் நம்ம வந்து நிற்கணும். எந்த போராட்டத்துக்கும் தயங்காமல் வந்து எந்த சூழ்நிலையும் ஐயாவோட சேர்ந்து நின்று நம்ம போராடணும், வந்து நிற்கணும். இதே மாதிரி இன்னும் நிறைய பேர் நமக்கு அழைச்சிட்டு வந்து காட்டினாதான் அரசாங்கம் இதுக்கு வந்து பயப்படணும். ஐயோ இது என்ன இவ்வளோ பேர் இருக்காங்க, நாளைக்கு நமக்கு என்ன பண்ண, நாளைக்கு ஓட்டு போடுறது இவங்க தானே, இவங்க தானே செய்யறது. நம்ம குடும்பத்தோடு வந்து போராடணும். அந்த போராட்டத்தை நடத்துகிறப்போ நீங்கள் சொல்லுங்கள், வீட்டில் இருந்து மனைவி பிள்ளைகள் எல்லாரோட வந்து நிற்கிறேன் நான். நீங்கள் என்ன போராடணும், நம்ம வெறும் நம்ம மட்டும் வந்து நின்னா இது வந்து சாதாரணமாக தான் தெரியும். எல்லாரும் வந்து உட்காரலாம், தெருவில் நிற்கணுமா, ரோட்டில் நிற்கணும், எங்கே ரயில்வே தண்டவாள தலை வைக்கணுமா சொல்லுங்க, வரோம். எதுனாலும் நடந்தாதான் இதுக்கு ஒரு முடிவு வரும். சும்மா இப்படி மைக்கில் பேசுறதுக்கு முடிவே கிடையாது. இதெல்லாத்தையும் விட்டுட்டு வரோம் நம்ம. கண்டிப்பாக இந்த உணர்வு எல்லாருக்கும் வரணும், வர வைக்கணும். நன்றி, வணக்கம்.
வேலூர் மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். 9677858483, 9677858483.